ஏய் ஏய், இதுக்கு பேர் தான் ஆம்பளை குலாவா?
ஆமா, இதுவே மொட்டைய மொழுக்குன்றது.
என்ன ஓ வேலை.
ஏய்
ஓ
உன் மனச்சாத்தியை சட்டு சொல்ல வேணாம், தெரியவே தெரியாதா?
நிஜமாலுமே எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
நிஜமாலுமே எனக்கு இந்த பயலை பள்ளி எடுத்து போச்சோன்னா போவே மாட்டானே.
இருடா, இடியப்பம் பொழுதனைக்குமா புண்ணி வாங்கிக்க. இன்னைக்கு சிங்கம் முன்னாடியில் நான் சத்தியம் பண்ணுறேன், அந்த பிள்ளைய நீ என்ன வேணா பண்ணு, நான் தடுத்தா என்னை செருப்பிட்டாடி.
இப்ப மாடு குத்துமோ? குத்தாத மாடுன்னா பிடிக்க சொல்ல மாட்டானே.
டேய், நீ வேணா மாட்டை வேணா அடக்கி பாரு மருதமணி, சிங்கம் நாரி காளைய நீ சரியா.
மாடு குத்தும் பாருங்க. நம்மளால
மதுரை மாவட்டமா மருதங்குடி மருதுடைய ஐயனாரு கிளம்பிருச்சு, இப்ப பாரு ஆட்டம் ஒடுங்கிருச்சு.
அடக்க முடிஞ்சா?
தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு
என்ன சொல்றீங்க? இதுக்கு தான் புள்ளைய பள்ளி எடுத்து போவாண்டான்னு சொன்னேன்.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டுக்கு பாலுகாச்ச உதவுனாரு. கொத்தனாரு மட்டும் ஏறுனா கலவை ஏறுமாடா மருதங்குடியா. அங்கே நிமிந்தாளு கலவை ஓடணும். பொம்பளை எல்லாம் கை ஒத்து கால் ஒத்து சாந்து சட்டில கலவை எல்லணும். எத்தனை அள்ளி கொடுத்தாலும் சார.
அண்ணே இங்க வாருண்ணே.
நான் கலவையே போடலை, இங்கே கலவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஓ ஏ
தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டை கட்டுனாரு.
தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டை கட்டுனாரு?
நான் ஆடணும்னு என்ன மயத்துக்கு நீ ஆடுற? அது மூஞ்சிய பாருங்க, அப்படியே ஆந்த எங்கேன்னு.
அந்த முகத்தை பாருங்க, பால்வடியும் முகங்க. அந்த முகம் பால்வடியும் அங்க பாரு.
அடியே அவன் பால்வடி மயமாக உன் சீம்பால் அக்கா போக மாட்டேன்.
அங்க பாரு, பாவமா இருக்கு.
தமிழ்நாட்டு கொத்தனாரு உள்ள எத்தனை வீட்டை கட்டுனாரு.
தமிழ்நாட்டு கொத்தனாரு உள்ள எத்தனை வீட்டை கட்டுனாரு?
கிரைண்டர் சுத்தது கொலை சும்மா கிடக்கு.
குழவிக்கு இப்ப வேலையே இல்லை, கிரைண்டர் தான் பிடிச்சிட்டு கிடக்கு. புடக்கும் படக்கும் படக்கும்.
ஏன் கரண்ட் இல்லையா?
சப்ளை கம்மியா வருது, சப்ளை.
நம்ம குழவியும் அப்படித்தேன். அவன் குழவியாவது டைட்டா இருக்கு, நம்ம குழவி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு கடுக்கு.
டேய், அப்ப நீ மாத்திரை போடலையா?
நீ வர்றேன்னு தெரிஞ்சுன்னா நான் ரெண்டு மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருப்பேன்.
சரி.
நீ வர்ற தெரியாம மாத்திரையை போடாம வந்துட்டேன்.
ஐயோ, அப்புறம் எப்படி வேலை ஓட்டி பாக்குறது?
ஒரு மாத்திரை மாற்றி போட்டேன்.
எதுக்கு?
உனக்கு அந்த மாத்திரை நினச்சி வயிற்றாலை மாத்திரையை போட்டேன்.
ஐயா
அதில் கிறங்கினதே முண்டை.
தலைவா, எங்க இருந்த தலைவா?
என்ன தம்பி, என்ன கேட்டீங்க?
இத்தனை நாள் எங்க இருந்தீங்கன்னு கேட்டேன்.
இத்தனாலும்
எங்க இருந்தீங்க?
தின்னுரு.
வாமா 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 வல்ல ஈனா போமா.
வாமா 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 வரல ஈனா போமா.
போதும், ரொம்ப சுத்தாத மாடு ரொம்ப மாவு இது பண்ணி பார்த்தா தோசைக்கு வராது. ஓவரா போட்டு ஆட்டுறா.
நம்ம மாவு எப்பவுமே நைஸா இருக்கு.
மாடு சுத்துது, வாழை சுருட்டுது, நம்ம கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது.
வாழை நீட்டுது. குத்துறேன் குத்துறேன் முன்னு குத்தாமத்தான் போறேன் கிள ராசாவே.
ஏ ராசாவே,
ஏ என்னத்தே அட என்னத்தே
சாப்பிடு, நான் தான் கார சட்னி ஆட்டி வைக்கிறல, சாப்பிடு. ஏன் அங்கிள் இன்னைக்கு மற்ற மல்லைன்னா மயிரை புடிங்கிட்டு வருவா, போக மாட்டேன்?
நீ சாப்பிடுன்னு சொன்னீங்கன்னா அதுல சங்கதி இருக்குன்னு அர்த்தம்.
ஏன்டா வாடா, சும்மா அது பண்றா.
இந்த மாட்டை அவர்னால தொடவே முடியாது. இது பெரிய மாடு.
இந்த சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுதுக்கு எனக்கு.
போடு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏதுக்கு எனக்கு.
வந்து மரியாதை நான் வாங்கி கொடுத்த அந்த ரெட்டை புரோட்டாவை கக்குறாங்க. வாடா, அவளை கட்டி பிடிச்சோன்னா மற்ற ஒம்பளை வந்தால் அப்படியே வாங்குற மாதிரி தொங்குவோம் மயிர்மனே. இப்போ போக மாட்டேற அவைய, வாடா.
பாப்பனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் கரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இந்த சாமியை கும்பிடக்கூடிய உறவுகள் மற்றும் தேவேந்திர குல வேளார் சமுதாயம் விழா கமிட்டியாளர்கள் வாங்கப்போ. துண்டெடுக்க சிவகங்கை இருக்கிற வராக இந்த வந்துட்டாங்கடா. ஏ போய் உட்காருனே என்கிட்ட. உன்னை யார் தூக்க வச்சல? நான் கொத்தனாரில் பார்த்து பெருமையாக தானே பாடினேன். களி இவனை யாரா எழுப்பி விட்டவன்?
ஆ ஆ ஆ அதான் பயலு
மருதமணி பயலுக, துண்டு பயலுக,
துண்டு பயலுக.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய சிங்கம்புணரி கிராமத்தில் வசிக்கக்கூடிய அன்பு உறவுகளே, இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய தேவேந்திர குல வேளார் சமுதாயத்தைச் சேர்ந்த அத்தனை உறவுகளே, அருவா முனையிலே அருவாளை எடுத்து கலவரம் செய்வதை விட பேனா நுனியிலே நாம் திருத்தி காட்டலாம் என்று வாழ்ந்து சென்ற அன்பு சகோதரன் தீபக் பாண்டியனுடைய அன்பு உறவுகளே, அத்தனை பேருக்கும் எங்களது மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்று உங்கள் அத்தனை பேருக்கும் ஏ மருதமணி சார்பாக நன்றி வணக்கம் அப்படி என்று சொல்ல அண்ணா.
ஒரு வாரமா அப்படின்ட்டு தான் சொல்லிட்டே தம்பி, அப்புறம் நான் வேற சொல்லணுமா?
பொன்னாடை அணிவித்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கு, விழா கமிட்டிகளுக்கு என்னுடைய சார்பாகவும் எனது மகன் மருதமணி சார்பாகவும் நன்றி.
நீ உள்ள வாடி, உன்னை கடப்பாட்டை காய போட்டு உன் கப்பலிங்களை இழுக்கலை.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த சிங்கம்புணரி கிராமத்தர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம்.
அதனால அனிதா
என்னங்க
இங்கே வா, பூராமே வேலை வெட்டிக்கு போகிற ஆளு.
ஏ கப்பலிங்க சொல்லுது ஓசு உக்காரு.
என் தம்பி ஓலையில் போய் ஓசை வாட்ட போகிறேன்.
கப்பலிங்க அந்த ஓசு டொங்காஸ்.
ஏழை நீ ஏன் ஆள் கருத்தாள்? யார் அந்த ட்ரெஸ்ஸை செலெக்ஷன் பண்ணவன்? எந்த கருவலையும் எங்கேயும் டொங்காசு போட்டு ஓடிடலாமாடா? கண்ணங்கரேன்னு தான் இருப்பேன். அனிதா,
என்னங்க
அனிதா கொஞ்சம் குனிதா. ஆ
நான் உன்னைய இடது கையை பிடிக்கும் போது உனக்கு எப்படி தோணுது?
இடது கையை பிடிக்கும் போது எனக்கு பீ வாசமா அடிக்கும்.
தலைவா
ஏழை ஆமாம், 12 கோல் போட்டு இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் காலையில் ஒரு அப்பத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்க.
நீ அப்புறம் கட்டி பிடிச்சா நாங்க கையிலே அடிக்க முடியும். நாங்க என்ன பண்றது?
கவுச்சி குடிச்ச கண்டாலுமே. ஏய் இங்க வாடா, இது உனக்கு கொழுந்தியா, நான் கொழுந்தோ தியா.
ஆ ஆ ஆ ஆ நான் தீயா எரியட்டு நான் அதுக்குள்ள இறங்கி சூடு வாணிகிறேன்.
என்ன தண்ணி ஊத்த புரியல?
அவன் அப்படித்தான் இது பண்ணுவேன், அவன் ஒரு முக்குளிப்பேன். அனிதா
மத்தாளம் கொட்டுதடி மன்னத்து.
ஐ
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாம்.
அவன் உன் ஃபஸ்ட் நைட்டுக்கு நோட்டீஸ் அடிக்க கூப்பிடுறேன், போயிடாத, உன் வெத்தலை பொட்டி அந்துரும்.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்படுத்தான்.
அவன் ரேஷங்கல்ல வேலை பார்த்தானா இருப்பேன். அனிதா, நான் எங்கேருந்து உடம்புல ஆரம்பிக்க?
பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு வா.
காதலிக்கும் போது காதலிகளை இந்த மாதிரி கேட்க சொல்லி பாட்டேன் பூட்டேன் சொல்லி கொடுத்த வசனம்டா.
பாட்டை முட்டை மயத்தை புடுங்கினேன். அவெல்லாம் அப்படி பேசிருக்க மாட்டேன். அவெல்லாம் 21 வயசு வரைக்கும் என்னன்னு தெரியாம இருந்திருப்பேன்.
கோமணத்தை.
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு கோவணத்தை அன்னைக்கு தான் கோவணத்தை அவுத்திருப்பேன். இப்போ தாண்டா 16 பொய் சொல்லி அவங்க கப்பலிங்க என்ன ஆசைப்படுத்துறீங்க.
அனிதா, குளிக்கும் போது என்ன போடுவ?
ஏலே, எத்தனை உடனே அனிதா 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 விடிய விடிய அனிதா அனிதா அடுத்த வேலை சொல்ல மாட்டேடா.
பொறுமசாமி பொறுமசாமி.
பொறுமசாமி ஊம்னா சாமி போடா.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
கண்டங்கரு.
சொல்ல வைக்கிறடா, சொல்ல வைக்கிறடா.
கண்டங்கரு. நிலா காயுது.
உன் மண்டை. ஏய் ஏலே மயிர் மைனே இருடா. லவ் பண்றது நான், நீ ஒட்டு கட்டு மயத்தை பிடிக்கிட்டு இருக்க. உன் தலையில
உங்களை பார்த்துக்கிட்டு நான் வாடுக்கு தக்க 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 தக்க.
உன் கொண்டையில என்ன பூ? அப்ப
கொண்டையில போடா நீ வாடா.
மல்லிகைப்பூ.
கொண்டையில் தாளம்
கொண்டையில் தாளம்பூ பந்தன் தன்ன தன்ன.
வரி தெரியல முண்டை, அதனாலதான் தந்த தந்த தந்தன்றேன். அனிதா, உன் வீட்டு வாசப்படியில் நான் படுத்து கிடப்பேன்.
என்னங்க?
அவன் படுத்து கிடப்பேன், தாண்டிட்டு நான் உள்ள வந்துருவேன்.
என்ன செய்ய போறேன்னு கேக்குறேன்.
உள்ள வந்து டொங்காசு போடுவேன். ஆ? டொங்காசுன்னா வீட்டுக்குள்ள உண்டியல் இருக்கா, நான் 1 ரூபா கொண்டு வரேன்னா அதுக்குள்ள போட்டோன்னா டொங்குன்னு இருக்கும், அதுக்கு பேர் டொங்காசு.
அண்ணே
பேரன்பு கொண்ட என் அன்புறவுகளே, கூட்டத்தில் ஒரு உறவு தன்னுடைய செல்ல தவற விட்டார்.
காசு எவ்வளோனா கொடுத்துட்றாப்புல, ஃபோன் மட்டும் வேணும்.
ஏழை 1 லட்சம் கொடுத்துன்னு சொன்னாலும் காசு போன்னு வராதுடா.
நீ 1 லட்சம் கொடுத்தாலும் செல்லு கிடைக்காத இந்த கூட்டத்துல மிதிச்சிருந்தானே.
திருடனும்னு நினைச்சு விட்டால் அவன் திருடி கொண்டு தரமாட்டான். தெரியாம கீழே கிடந்து எடுக்கக்கூடிய தமிழன் தான் கண்டிப்பா தருவான்.
கண்டிப்பா கொடுத்துருங்கண்ணே, அவங்க முக்கியமான நம்பர்லாம் வச்சிருப்பாங்க பாவம். கொடுத்துருங்க, செல்ல கொடுத்துருங்க.
அப்ப நாங்க பிரைத்தனி பையனை நம்பரை வச்சிருப்போம்.